நம்ம சனி வக்ர பயிற்சி இந்த விருச்சிக ராசிக்கு செய்யும் யோகங்கள் என்னென்ன? பொதுவாக விருச்சிக ராசிக்கு பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு மூணு நா நாளுக்குரியவர் பஞ்சமஸ்தானத்தில் இருந்தார். இப்போ வக்ர நிலையில் வரார். இப்போ நிறையா விஷயங்கள் வேகப்படுத்தணும், ஒரு சில விஷயங்கள் தவிர்க்கணும். ஏன்னா வக்ரம் பெறும்போது தன் நிலையை மாற்றி கொடுக்குங்க. அப்போ இதோட பலாபலனா கொஞ்சம் முக்கியமான பலனாக இருக்குது. நூற்றி முப்பத்தெட்டு நாள் சனி தன் நிலையிலிருந்து மாறி இருக்க போகிறார். சனி வக்ரம், குருவும் கொஞ்சம் வக்ரம் பெறும் காலகட்டமாக வருது. அந்த நேரத்தில் உங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்டது இனிதே நடக்கும். ஆல்ரெடி பார்த்த வரன் திருப்பி வருகின்ற காலகட்டங்கள். ஒரு சிலருக்குலாம் அசலூர், வெளியூருங்க, சொந்தத்தை விட்டு வெளியே கொடுக்குறோம், இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய அம்சம். ஒரு கோச்சார ரீதியாக செகண்ட் ஹேண்டு வீடுன்னு காட்டுது. பட் ஜாதக ரீதியாக பார்த்தா தான் புது வீடாக என்ன வாசல் இருக்கும், என்ன திசையில் பார்க்கலாம், எந்த ஏரியா, அந்த ஏரியாவோட பேர் என்ன, இதெல்லாம் பார்க்கணும். ஜாதக ரீதியாக பார்த்தா தான் தெரியும். சரி, அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழ இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பலன் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டேட்ஸ் எல்லாம் கரெக்டாக கிளாரிஃபை பார்த்துக்கணும். இந்த மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு என்னென்னா, ஒன்று மாற்றி இன்னொன்று கிடைக்கும். இன்னொன்று ஃபஸ்ட் இன்னும் அதிலே இன்னொரு பெனிஃபிட்னா, ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் வேணான்னு ரிஜெக்ட் பண்ணதோ இல்லை வேணான்னு சொன்னதோ திருப்பி வரும். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு நம்ம சனி வக்ர பயிற்சி இந்த விருச்சிக ராசிக்கு செய்யும் யோகங்கள் என்னென்ன? பொதுவாக விருச்சிக ராசிக்கு பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு மூணு நா நாளுக்குரியவர் பஞ்சமஸ்தானத்தில் இருந்தார். இப்போ வக்ர நிலையில் வரார். இப்போ நிறையா விஷயங்கள் வேகப்படுத்தணும், ஒரு சில விஷயங்கள் தவிர்க்கணும். ஏன்னா வக்ரம் பெறும்போது தன் நிலையை மாற்றி கொடுக்குங்க. அப்போ இதோட பலாபலனா கொஞ்சம் முக்கியமான பலனாக இருக்குது. நூற்றி முப்பத்தெட்டு நாள் சனி தன் நிலையிலிருந்து மாறி இருக்க போகிறார். அதை பற்றி பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஃபஸ்ட்டு விஷயம் பணம், பொருளாதார விஷயங்கள். குறிப்பாக வர அக்டோபர் நாலு வரைக்கும் சீ ரொம்ப சீரும் சிறப்புமாக இருக்குது. அக்டோபர்லேருந்து நவம்பர் கிட்டத்தட்ட நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் கவனமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு இந்த விஷயம் பார்த்துக்கலாம். அப்போ கொடுப்பதும் அவனே, பின்னாடி திருப்பி எடுக்கிறதும் அவனே. ஏன்னா பொருளாதார ரீதியாக பார்த்திங்கன்னா ஒரு யோகமாக இருக்கிற காலகட்டங்கள் அக்டோபர் நாலு வரைக்கும் உங்களுக்கு பணம், செல்வ ரீதியான இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் சக்ஸஸ் ஆகும். அதுக்கப்புறம் வந்ததை புது முயற்சிகள் எடுக்க வேண்டாம். அக்டோபர் பதினாலு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு மூணு நாள் முன்ன பின்ன போட்டிருக்காங்க. ராசி என்ன பண்ணால் வருகின்ற பணத்தை சேவிங்ஸ் பண்ணிட்டு அப்புறம் பார்க்கலாம், நவம்பருக்கு அப்புறம் பார்க்கலாம், அடுத்த வருஷம் பார்க்கலான்னு காலத்தை நகர்த்துவது நல்லதாக இருக்கும். நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். லாபம், அதாவது லாபத்தில் கொஞ்சம் செலவு பண்ணுறது வேறு, கேபிட்டலில் செலவு பண்ணுறது வேறு, இருக்கிற அசலில். அப்போ ஒரு சில சான்சஸ் ஆகா இது பண்ணியிருந்தால் மிஸ் ஆயிடுச்சே, கிடச்சி நல்லா இருந்திருக்குமேன்னு தோணும். அந்த மாதிரி இதை கூட தாங்கிக்கலாம். அதனால் பணம் பணம் சம்மந்தப்பட்டது அது குறிப்பிட்ட வரைக்கும் அக்டோபர் இது வரைக்கும் வேகப்படுத்துங்க. குடும்ப ரீதியான முக்கிய விஷயங்கள் எடுங்க. செல்வ செழிப்பு உண்டு. கொடுத்த பணங்கள் வருகிற காலகட்டம், அதற்கப்புறம் சேமிப்பு தான் முக்கியம். ரைட். இப்போ முக்கியமாக இந்த ராசிக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, குரு அதிசாரமாக பார்த்திங்கன்னா கடகத்துக்கு வந்துடுவார்.
இப்போ இந்த வக்ரம் பெறு காலகட்டத்தில் வக்ர சனி வக்ரம் பெற்றதுக்கு திரிகோணத்தில் குரு குரு தன் வீட்டை வேறு பார்ப்பார். இப்போ என்ன சூட்சமம் என்னென்னா, உங்களுக்கு குரு பலன் வருது. குரு பலன் வந்தாலே என்னென்னா நிறைய நல்ல விஷயங்கள், மைண்ட் ரீதியாக ஃபஸ்ட்டு ஹாப்பியாக இருப்பீங்க. திருமணம், குழந்தை, குடும்ப ரீதியான, சொத்துக்கள் ரீதியான இதெல்லாம் எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இதில் எதை பண்ணணும் எது பண்ணக்கூடாது அதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு திருமண ரீதியான விஷயங்கள் சக்ஸஸ். திருமணத்துக்கு வேகப்படுத்தலாம். திருமணம் சம்மந்தப்பட்டது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா போன டைம் குருபலன்றது ஏன் நடக்கலை அப்படின்னா ஒன்று தெரிஞ்சுக்கணும். உங்கள் ஜாதகத்தில் வக்ர கிரகங்கள் இருந்தால் கோச்சாரத்தில் வக்ரம் பெறும் பொழுது அது பலனை செய்கின்றன. அந்த வக்ரமும் பெறணும், அதோட தசையோ புத்தியோ சம்மந்தப்படணும், நின்ற நட்சத்திர வாயிலாக சம்மந்தப்படணும். அதான் சூட்சமம். அப்போ பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் நிறைய பேர்த்துக்கு சனி வக்ரம், குருவும் கொஞ்சம் வக்ரம் பெறும் காலகட்டமாக வருது. அந்த நேரத்தில் உங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்டது இனிதே நடக்கும். ஆல்ரெடி பார்த்த வரன் திருப்பி வருகின்ற காலகட்டங்கள். ஒரு சிலருக்குலாம் அசலூர், வெளியூருங்க, சொந்த தொட்டு வெளியே கொடுக்குறோம், இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய அம்சம் உண்டு. பட் திருமண வாழ்க்கை சூப்பராக இருக்கும். ஏன்னா குரு உச்சம் பெற்று பார்க்குது உங்கள் ராசியை. உச்சம் பெற்று பார்த்து மூணாம் இடத்தையும் பார்க்குது. நல்ல தகவல்கள், சுப தகவல்களாக இருக்கும், மனத்துக்கு பிடித்த வரனாக இருக்கும். இதெல்லாம் ரைட்டு. திருமணம் சம்மந்தப்பட்டது பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்துக்கங்க, எங்கே கல்யாணம் வைக்கணும், பொண்ணு ஊர்லையா மாப்பிள்ளை ஊர்லையா, இது ரொம்ப முக்கியம். அது கோயில்லையா மண்டபத்துலையா, இதெல்லாம் சூட்சமங்க. இதை விட்டுட்டு நம்ம ஜென்ரலாக கிராண்டாக வைக்கணும், ப்ரீ வெட்டிங் வைக்கணும். ஃபஸ்ட்டு கரெக்டாக என்ன சொல்லுது, உங்கள் ஏழாம் அதிபதி என்ன, உங்கள் வான்னா சுக்கிரனோட நிலை என்ன, அதைப்படி போயிட்டாலே வாழ்க்கை சிறப்பாயிரும். குறிப்பாக ஒன்றே ஒன்று முக்கியமாக, ஜாதகம் இந்த மேரேஜ் டே, இந்த நாலு நட்சத்திரம் குறிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த நாள் ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா அந்த ஜாதகத்தை ஒரு பிரிண்ட் அவுட் போட்டுட்டு கல்யாணம் தாலி கட்டுற நேரத்தை உங்கள் திருமணம், அதை அதாவது ஜாதகமாகவே பார்த்து சொல்லலாம், உங்கள் திருமண வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும், இந்த வயசில் எப்படி இருக்கும்னு. ஏன்னா திருமண நாள் தான் வாழ்வில் பல தோஷமுள்ள ஜாதகத்துக்கு திருமண நாள் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அதை பார்த்துக்கங்க. ரைட். இப்போ அடுத்தது வேலை சம்மந்தமாக. பொதுவாக அவங்க ராசிக்கு ஆறாம் அதிபதி செவ்வாய் கொஞ்ச நாளாக நீச்சம் பெற்றிருந்தார். அப்புறம் கேதுவோடு இருந்தார். வேலையில் ஒன்று மாற்றி ஒன்று தொந்தரவு, எல்லாமே நெகட்டிவான கெட்ட பேர்கள். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா எதுவுமே பண்ண முடியாமல் மன இறுக்கமாக இருந்ததெல்லாம் இந்த விருச்சிக ராசி. ஸோ எல்லாம் தான் பண்ணுறோம், ஆனால் கெட்ட பேர். ஆனால் ஒரு சிலருக்கு வெளிநாடு வாய்ப்பும் கிடச்சிருக்கு. அது ஜாதக ரீதியாக வெளிநாடு வாய்ப்பு, வெளியூர் பயணங்கள் அதெல்லாம். ஆனால் குடும்பத்தோடு இருக்க விடல, கடத்திக்கிட்டே இருந்தது. இப்போ செவ்வாயும் மாறிடுச்சு. குரு உங்கள் ராசிக்கு பார்க்கணுன்னா ஃபஸ்ட்டு மன அமைதி உண்டு, வேலை செய்கிற இடத்துல அங்கீகாரம் உண்டு, ஒரு டெவலப்மெண்ட் இருக்குது. இப்போ தான் பார்த்திங்கன்னா சம்பளம் அதிகரிக்கிற வாய்ப்புகள், உங்களை அங்கீகாரம், சம்பளம், இந்த இது மாதிரி விஷயங்கள், இந்த இடமாற்றம் சம்மந்தப்பட்டது நிறைய பேர் ப்ராஜெக்ட் மாற நல்லாயிருக்கும், அந்த மாதிரி அந்த மாற்றங்கள் சம்மந்தப்பட்டதில் முடிவு எடுக்கக்கூடிய காலகட்டம் வந்திருக்கு. ஆக மொத்தம் இது ஒரு வளர்ச்சியான சம்மந்தப்பட்ட விஷயம் வேலையில். இந்த வேலையை ஒன்றே ஒன்று கவனிக்கணும், உங்களுக்கும் மேலதிகாரிகளுக்கும் கொஞ்ச நாள் கழித்து திரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வர வரும். ஆனால் பொறுமையாக டீல் பண்ண வேண்டியது. கோவப்பட்டு பேசிடக்கூடாது. விருச்சிக ராசிக்கு அது மைனஸாக போகும். வேலை செய்கிற இடத்துல உங்கள் இண்டிவிஜுவலில் மற்றவங்க எடுத்து அவங்க அங்கீகாரம் பண்ண பெற முயற்சிப்பாங்க. அதனால தான் நிறைய பேர்த்து சொன்னேன், லீகலாக ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண மாதிரி நீங்கள் பண்ணதுக்கு உண்டான இதை ப்ரூஃப் ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு மெயில் மூலமாகவோ இல்லை ஒரு ஃபோன் இன்ஃபர்மேஷன் மூலமாகவோ நீங்கள் தான் பண்ணீங்கன்னா அது ப்ரூஃப் இருக்கணும். ஏன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அதுதான் இங்கே விஷயம். ஏன்னா நீங்கள் பண்ண போகிற விஷயம் சக்ஸஸ் ஆயிரும். ரைட். ஆக வேலையில் அபரிதமான விருத்தி, வளர்ச்சி உண்டு, அங்கீகாரம் பெறுகிற கால சூழ்நிலை. பட் அதுக்காக கூட இருக்கிறவங்க கொஞ்சம் பொறாமப்படுவாங்க. இந்த நேரத்தில் ஒரு இன்னொரு விஷயம் என்னென்னா, வேலை செய்கிற பக்கமே ஒரு சில இடத்துல பயணங்கள் உங்களுக்கு போயிட்டு வரணும்னு சொன்னேன் இல்லையா? பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி பயணங்கள் போகும்போது உங்கள் கிளைண்ட்டை டைரெக்டாக மீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களோட நல்ல நட்பு சம்மந்தமாக நல்லா பேசிக்கிட்டீங்கன்னா பிற்கால வாழ்க்கைக்கு ஒரு ப சூப்பராக இருக்கும். அதனால் அதை பார்த்துக்கங்க. சரி, பிஸ்னஸ்க்கு முன்னாடி குலதெய்வத்தை பற்றி பேசுவோம். பொதுவாக அஞ்சாம் இடத்துல வக்ரம் பெற்றிருந்தாலே குலதெய்வ கோயிலில் ஒரு கட்டடம் கட்டணம் சம்மந்தப்பட்டது, குலதெய்வ கோயிலில் ஒரு ஃபங்க்ஷன் வரப்போகுதுன்னு அர்த்தம். எப்போ வக்ரம் பெற்ற கிரகங்கள் அஞ்சுக்கு சம்மந்தப்படு, சனியாக வந்துட்டாலே என் காவல் தெய்வம், என் கருப்பராயன், கன்னிமாரி இந்த மாதிரிலாம் இருக்குங்க. அதில் கொஞ்சம் இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறாங்க, அங்கே ரூம் கட்டுறாங்க, டாய்லெட் கட்டுறாங்க அப்படின்னு ஏதோ ஒரு திருப்பணிகள் வரப்போகுது இந்த விருச்சிக ராசிக்கு. அந்த திருப்பணிக்கு முடிஞ்ச உதவி பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ, இல்லை அன்னதானத்துக்கு கொடுத்துருங்க. இந்த நேரத்தில் இந்த மாதிரி உதவிகள் செய்வது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப நாளாக இந்த விருச்சிக ராசி வீடு, இடம் இது கட்டணும்னு நினச்சிட்டே இருந்தது. மைண்ட் ரீதியாக ஃபுல்லாக வீடு, இடம் இருக்கணும், நமக்குன்னு ஒரு கார் இருந்தால் நல்லாயிருக்கும், அங்கீகாரம் பெறுகிற சூழ்நிலை இருந்தது. இப்போ அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது. ஒரு கோச்சார ரீதியாக செகண்ட் ஹேண்டு வீடுன்னு காட்டுது. பட் ஜாதக ரீதியாக பார்த்தா தான் புது வீடாக என்ன வாசல் இருக்கும், என்ன திசையில் பார்க்கலாம், எந்த ஏரியா, அந்த ஏரியாவோட பேர் என்ன, இதெல்லாம் பார்க்கணும். ஜாதக ரீதியாக பார்த்தா தான் தெரியும். சரி, அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழ இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இங்கே இந்த வீடுகள் ஏன்னா வீடுகள் உங்கள் ஜாதகத்துப்படி அமைச்சிட்டாலே அந்த இடம் அமைஞ்சிடும். சரியான வாஸ்து உள்ள வீடு, சரியான இடத்தை தேர்வு செய்தாலே உங்கள் வைப்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி ஜாதகத்துக்கு அந்த இடம் அவ்வளோ வளர்ச்சியை கொடுத்துரும். நிறைய பேர் விழுந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாஸ்து குறையில் தான் இருக்கும். அப்போ வாஸ்துவை சரி செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் இருக்கிற வீட்டு அருகில் இன்னொரு வீடு கட்டுற அம்சம் இருக்குது, செகண்ட் ஹேண்ட் வீடு அம்சம் இருக்குது. ஒரு சில பார்த்தீங்கன்னா வாடகைக்கு ஆள் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இல்லை வாடகைக்கு போக முடியலன்ட்டு இருந்தாங்க. ரொம்ப வருஷமாக இதே இடத்துல இருக்காங்க, மாறணும்னு நினைக்கிறாங்க, மாற முடியல. இப்போ ஒரு வீடு மாற்றம், இடமாற்றம்னா இருக்கும், நல்லபடியாக இருக்கும். சரி, பொ பொதுவாக இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா கான்ட்ராக்ட் சம்மந்தப்பட்ட துறை பண்ணுறவங்க, ஆயில் அண்ட் கேஸ், இந்த பெட்ரோல் இந்த மாதிரி துறையில் ஏதோ அது சம்மந்தப்பட்ட வச்சாங்க, மிஷினரிஸ், மோட்டார் வாகனங்கள், இவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த டீச்சர், ஆசிரியருக்கு ஆசிரியர், பேங்கிங்கு, லாயரு சூப்பராக இருக்குது. யார் கவனமாக இருக்குன்னா கம்ப்யூட்டேஷனல் துறை சார்ந்தவங்க, கணினி கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, ஆடிட்டரில் அந்த கணக்கு வழக்குகள் எழுதுகிறவங்க. பேங்க்கு வேறு, ஆடிட்டர் வேறு. பேங்க்குனா கேஷியர் பணம் பரிவர்த்தனை முடியாது, அதை சரி பார்க்குறது தான் ஆடிட்டர். அந்த ஆடிட்டர் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களுக்கு இதெல்லாம் பார்க்க வேண்டிய காலகட்டம். சினிமா துறையில் பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் வாங்கினது ஒரு சில இது நிறைய பேர் சொன்னேன் வேறு, சினிமா துறையினருக்கு அட்வான்ஸ் வாங்கினா எடுத்து செலவு பண்ணிட வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ரீசெண்டாக ஒரு மேடம் ஒரு ஆக்ட்ரஸ் கேட்டிருக்கும்போது சொன்னேன், அவங்க அது அப்புறம் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம், ஆமாங்க அட்வான்ஸ் திருப்பி கொடுக்க வேண்டி வந்ததுன்னாங்க. ஏன்னா கோச்சாரா வந்து ஆரம்பிக்கவே இல்லை, அதற்கு முன்னாடியே அவங்க ஜாதக ரீதியாக கணிச்சோம். அப்போ பலன் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டேட்ஸ் எல்லாம் கரெக்டாக கிளாரிஃபை பார்த்துக்கணும். இந்த மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு என்னென்னா ஒன்று மாற்றி இன்னொன்று கிடைக்கும். இன்னொன்று ஃபஸ்ட் இன்னும் அதிலே இன்னொரு பெனிஃபிட்னா, ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் வேணான்னு ரிஜெக்ட் பண்ணதோ இல்லை வேணான்னு சொன்னதோ திருப்பி வரும். நான் தான் சொன்னேன் ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்று எதை பார்த்தீங்க, ஒரு பெரிய ஒரு டைரக்டர் சொன்னாங்க, மேடம் அது திருப்பி வரும். இல்லை சார் அவங்க வேணான்ட்டாங்க, வேறு ஒரு ஆடியன் இதை எடுத்துட்டாங்க, ஆக்ட்ரஸ் எடுத்து வரும். அப்போ அந்த மாதிரி வர வாய்ப்பு உண்டு. ரைட். இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா பத்தில் கேது பகவான் இருக்குது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது இருக்குது, இங்கே சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு செய்ய வேண்டியதாக இருக்குது, நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மாற்ற வேண்டியது இருக்குங்க. குறிப்பாக அந்த டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டது, நூல் சம்மந்தப்பட்டது, இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கு. பட் இதை தவிர மற்ற தொழிலில் இருக்கிறவங்க, கவர்மெண்ட் ஃபீல்டு ஓகே, கவர்மெண்ட்டு அரசு அரசாங்க இல்லாத ஃபீல்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பார்க்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது. வேலையாட்கள் சரியாக அமையலை, உங்கள் பிஸ்னஸ் நல்லா போகுது ஆனால் சப்ளை பண்ண முடியல, நல்லா இருக்குது ஆனால் வேலையாட்கள் கிடைக்க மாட்டாங்க, இந்த மாதிரி ஒரு குறைகள் இருக்க வாய்ப்பு உண்டு. அதை பாருங்கள். பொதுவாக இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா பூர்வீக ரீதியான விஷயங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அதெல்லாம் இப்போ பேசக்கூடிய கரெக்டான காலகட்டம் அல்ல, பின்னர் பேசிக்கிறது பெட்டராக இருக்கும். ஒரு சிலர் பேசுவாங்க, ஒரு சில ராசிக்கு இந்த ராசிக்கு கிடையாது. இப்போ ஹெல்த் ஹெல்த்து விஷயத்தில் கவனிக்க வேண்டிய விஷயம் ரொம்ப உண்டுங்க. ஏன்னா நாலாம் இடத்துல ஆல்ரெடி ராகு சனி ரோகு. இப்போ பொதுவாகவே கால் சம்மந்தப்பட்டது, இதயம் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் கொஞ்சம் பெரியவங்களுக்கு வயசானவங்க இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இப்போ தான் கேட்டாங்க, ஃபைல்ஸ் மாதிரி இருக்குது, யூட்ரஸ் சம்மந்த வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள், பொதுவான வார்த்தை, இதுலேயும் தொந்தரவு வந்திருக்கு. அது இப்போ ஹெல்த்தை பார்த்துக்கணும். ஹெல்த் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் கவனம் செலுத்துங்க. இதில் மாற்றம் செய்ய வேண்டியது இருக்குது. நல்ல மருத்துவர் அணுகுங்க. ஜாதக ரீதியாக பார்த்தாலும் எந்த நாள் கிழமைகள் பார்க்கணும். பொதுவாகவே இந்த விருச்சிக ராசிக்கு இப்போ ஹெல்த் விஷயத்தில் தான் கொஞ்சம் கவனிக்க வேண்டியது. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் தாயின் ஹெல்த். அப்போ காலகட்டங்கள் இப்படி இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த விஷயத்தில். பட் இதை தவிர இவ்வளோ நல்ல விஷயம் சொல்லியிருக்கோம் பாருங்கள். மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ தான் ஹாஸ்டல் தங்கிறோம், வெளியூர் ட்ரை பண்ணுறோம், கொஞ்சம் வீட்டிலே இருந்து குழந்தைகளாக இருக்கிறவங்க, ஒரு சிக்ஸ்த்து டு டுவெல்த்து இருக்கிறவங்க கொஞ்சம் டல்லாக மைண்ட் ஆகக்கூடியது. அப்போ எக்ஸ்ட்ரா கோச்சிங் இருக்கணும், அவங்கக்கிட்ட கொஞ்சம் நிறையா பேசணும். ஏன்னா அவங்களுக்கு நான் இப்போ போகிற டீச்சரையோ ஸ்கூல்லையோ டீச்சரையோ ஏதோ ஒன்று பிடிக்கலைன்னு சொல்லுவோம். அந்த இடத்துல திட்டினாங்க, பிடிக்கலை, கொஞ்சம் டல்லாகிற நேரம், அதை கொஞ்சம் என்னென்னு பார்க்க வேண்டிய சூழ்நிலை. ஆக மொத்தம் இந்த சனி வக்ரத்தில் இருக்கிற நிறைய விஷயம் சொல்லலாம். இவ்வளோ முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கேன் பாருங்கள். இப்போ என்ன பரிகாரம் செஞ்சால் கரெக்டாக இருக்கும்? இப்போ கோயில் குளத்துக்கு ஏதாவது போனால் முதல்ல நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபடுவேங்க. எத்தனையோ தீபம் இருக்குது உங்களுக்கு. இப்போ நல்லெண்ணெய் தீபம் வழிபாடு தான் சிறந்தது. ஃபஸ்ட் சனீஸ்வரரை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. சனீஸ்வரர் வழிபாடு அடிக்கடி பண்ணுங்கள், ஒரு மிகப்பெரிய மாறுதல் ஏற்படுத்தும். இது பண்ணி பாருங்கள். சரி, அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.